எல்லாம் வச்சுட்டு தானே சுத்துறாங்க, நீ ஏன் எடுத்துட்டு சுத்தணும்னு நினைக்கிற? அது இறந்த உடனே சுடுகாட்டுல தான் நெருப்பு தூக்கிட்டு சுத்துவாங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
ஆமா, இப்ப இவங்க அதாவது சுத்துறவங்க மேல தப்பு இல்லைங்க. அங்க இது வரைக்கும் இருந்த குருமார்கள் சுட்டி காட்டல, எப்படியோ போறாங்க, நமக்கு என்ன, I don't spend time அப்படின்ற ஒரு முடிவுங்க அவங்களுக்கு.
சுட்டி காட்டல, அவன் விருப்பம் செஞ்சுட்டு போட்டான் அப்படின்னு.
ஏன் நம்ம போய் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னு.
கோவில்ல வழிபாட்டு தலங்கள் போகும்போது அந்த நவக்கிரகங்களை சுற்றி வரும்போது ஆளுக்கு ஒரு விதமா செய்யக்கூடாது.
9 கிரகங்கள்ங்க.
ம்.
இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய 2 கிரகம் இருக்குங்க. இந்த 2 கிரகங்களும் நிழல் கிரகங்கள், எதிர்மறையா சுத்தி வரும். என்னோட கேள்வி என்னன்னா, கிரகங்கள் சுத்துதுங்க, எதிர்மறையா சுத்துதுங்க, நம்ம ஏன் எதிர்மறையா சுத்தணும்?
சுத்தணும். ம்.
இப்ப திருமணம் பண்ணி வீட்டுக்கு போய் வைக்கிறீங்க, வலது காலை எடுத்து வைத்து வாங்கன்னு தான் சொல்றாங்க.
ஆமா.
எதிர்மறை காலை எடுத்து வச்சு வான்னு யாரும் சொல்லல. 7 அடி முன்னுக்கு வச்சு 2 அடி பின்னால வைக்கலங்க. என்னோட கேள்வி என்னன்னா, 30 வருஷம் இருக்குங்க. நான் தமிழ்நாட்டுல திருநள்ளாறுக்கு போயிருந்தேன். அதான் முதல் தடவை போறேங்க. நம்மளுக்கு அங்க யாரையும் தெரியாது. அப்போ ஒரு பெரிய வயசான ஒரு பெரிய ஐயர் ஒருத்தர் இருந்தாரு. போயிட்டு தெரியாம கேட்டேங்க. நான் சொன்னேன், சாமி இதை வச்சுட்டு இதை வந்து கையில தூக்கிட்டே சுத்துறதா அப்படின்னு. அவர் எடுத்தோன்னு ஒரே பதில் சொன்னாரு பாருங்க, எல்லாம் வச்சுட்டு தானே சுத்துறாங்க, நீ ஏன் எடுத்துட்டு சுத்தணும்னு நினைக்கிற? அது இறந்த உடனே சுடுகாட்டுல தான் நெருப்பு தூக்கிட்டு சுத்துவாங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
போயிட்டு தெரியாம கேட்டேங்க. அது ஏன் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வச்சுட்டு தான் சுத்தணும் போல இருக்கு.
தவறு.
அது ஒரு விஷயத்த நாங்க கத்துக்கிட்டோம், இப்படி வாங்கி கத்துக்கிட்டேன். ஒரு விஷயம் 2 சுத்து இப்படி வரணுமா அப்படின்னு கேட்டப்ப 2-3 பேர் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து முழுசா தெரிஞ்சுக்காதவங்க போல இருக்கு அப்படின்னு சொன்னாரு ஒரு விஷயம்.
ம்.
அப்புறம் நான் அவரை நல்லபடியா பேசி அவர்கிட்ட சொன்னேன், சாமி நீங்க சொன்னீங்க ரொம்ப நல்லா இருக்குது இந்த விஷயம், எனக்கு அப்படியே ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு. நான் அப்ப அந்த காலத்துல சோனி சின்ன கேசட் இருக்கும் பாருங்க, எடுத்து போயிருந்தேன் கையில, ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
ம். ம்.
நான் வந்து இங்க சொன்னேங்க, இந்த மாதிரி சனிக்கிழமை சனி பகவானை வந்து 9 சுத்தும் இப்படி தான் நம்ம வச்சுட்டு தான் சுத்துறது, கையில எடுத்துட்டு சுத்துறது. எதிர்மறையான பலன் நிறைய வச்சு சில கோயில்ல கூட நான் சொன்ன பொழுது அவர் சொன்னாங்க, வேற நாங்களாம் காலங்காலமா அப்படி சொல்லிக்க, நீ என்ன புதுசா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்தெறிஞ்சு பேசுனாங்க. நான் ஒண்ணுமே சொல்ல பாருங்க. டாக்டர் வி பூவால் இருந்தார், அவர் தான் நம்மள ஹீரோ. அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி போடுங்க நல்லது தானே, எல்லாருக்கும் போய் சேரட்டுமே அப்படின்னாரு. ரேடியோ 6 அப்ப அது உடனே அதுல வந்து ஒளிபரப்பணும், அவ்வளவுதாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல வச்சுட்டு முறையாக அப்படியே வளமா சுத்தி வந்துட்டு 7 சுத்து இப்படி அப்படிலாம் இல்லைங்க, ஒழுங்கா சுத்தி வர ஆரம்பிச்சாங்க.
முறையாக.
அது நமக்கு கிடைச்ச வெற்றி தானுங்களே.
ஆமாங்க. அதாவது அறிவு தெளிவின்மை இருக்கிற சமயத்துல என்ன வேணாலும் செஞ்சிருப்பாங்க. அது தெளிவுபடுத்திட்டோம்னா
ஆமா, இப்ப இவங்க அதாவது சுத்துறவங்க மேல தப்பு இல்லைங்க. அங்க இது வரைக்கும் இருந்த குருமார்கள் சுட்டி காட்டல, எப்படியோ போறாங்க, நமக்கு என்ன, I don't spend time அப்படின்ற ஒரு முடிவுங்க அவங்களுக்கு.
சுட்டி காட்டல, அவன் விருப்பம் செஞ்சுட்டு போட்டான் அப்படின்னு.
ஏன் நம்ம போய் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ஆமா, இப்ப இவங்க அதான் நமக்கு தோணுது, சரி அப்படி அங்கெல்லாம் கோயில்ல போய் சொன்னா சரியா வராது, நோ டைம், நம்மளுக்கு டைம் இல்லை.
இந்த அதான் நீங்க சொன்னீங்க.
இதான் நிகழ்ச்சி, நிகழ்ச்சியில சொல்லிட வேண்டியதான், வானொலியில சொல்லிட்டோம். எல்லாரும் இப்ப நல்லா செய்யறப்ப நீங்க போறீங்க இல்ல நான் போறேன், நம்ம சொன்னது நம்ம நினைக்கல, ஏதோ ஒண்ணு நல்லது நடக்குது, அவ்வளவுதான் பாருங்க.
ஆமா, நல்லது நல்லது நடக்குது.